நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். குக்கர் வச்சுக்கலாம். அரை கிலோ எலும்பு இல்லாத சிக்கன் வாங்கியிருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கலந்து விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டாலே போதும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து ஒரு ஒரு பீஸாக நம்ம எடுத்துடலாம். இப்படி பிச்சு போட்டுருங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். அஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் வெங்காயம் நல்லா வதங்கிடணும். ஒரு சின்ன தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். மூணு பச்சை மிளகா பொடியை நறுக்கியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நாலு சிட்டிக்கு அளவு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா உப்பு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் வேக வச்ச தண்ணி கொஞ்சமா இருக்கு, நம்ம இதுல சேர்க்க போறோம். அவ்வளவுதான். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. எல்லா சிக்கன் வந்து இப்படி ஓரமா ஒதுக்கிடுங்க. கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துடலாம். ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். பெப்பர் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரலாம் அப்படியே மூடி வச்சிடுங்க. பாருங்கம்மா, நான் வந்து கொஞ்ச நேரம் விட்டுருக்கேன். திருப்பி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, முட்டை வந்து ஓரளவுக்கு வெந்ததும் இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. ஒரு சூப்பரான சிக்கன் பொடிமாஸ் ரெடி.